இது ஒரு ஹோமியோ மாத்திரை. இதன் வடிவம் பார்த்தீங்கன்னா குளோபியூல்ஸ் அந்த ஒரு டைப் வடிவத்தில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் தண்ணியில் 50 மாத்திரையை கலந்து வேறு சைடில் நல்லா ஊற்றி விட்டிங்கன்னா போதும். நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12 டைப் ஆஃப் உரங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 மாத்திரை இருக்கும். அதாவது 60லேருந்து 65 மரங்களுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்து அந்த மூடி ஒரு மூடி ஃபுல் பண்ணாலே அதில் வந்துட்டு ஒரு 50 மாத்திரை வந்துட்டு கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம 3 லிட்டர் தண்ணியில் நல்லா போட்டு கலந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கரைஞ்சிரும். அதை நம்ம இப்படி இந்த முறையில் வந்துட்டு நம்ம ஊற்றி விட்டால் போதும். இதை நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு 3 மாதத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும். அதாவது வருஷத்துக்கு 4 முறை என்கிற டைமில் கால டைமில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணால் போதும். அதே மாதிரி நம்ம ஜாதிக்காக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹோமியோ உரம் யூஸ் பண்ணும் போது எல்லா வகையான செடிகளுக்கும் எல்லா வகையான மரங்களுக்கும் நல்ல வளர்ச்சி மற்றும் நல்ல விளைச்சல், அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எந்த விதமான நோய் தாக்கமும் வராமல் மரங்களையும் செடிகளையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு உபயோகிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குற ஜாதிக்காய் வந்துட்டு நம்ம உரம் வச்சு வளர்ந்த ஜாதிக்காய். அதாவது நல்ல வளர்ச்சியுமே அதே மாதிரி ஜாதிக்காயோட சைஸுமே நல்ல பெருசாகவும் இருக்குது. அதுபோல் ஈர மண் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதை நம்ம தண்ணியில் கலக்காமல் டைரெக்டாகவும் இந்த டேப்லெட் அந்த குழியில் போட்டு விடலாம். அப்படி போடும்போது நமக்கு ஒரு 150 மாத்திரை தேவைப்படும். நம்மளோட இதில் அதிகமாக நம்ம பார்க்கப்படுறது வந்துட்டு நம்ம இது வந்துட்டு எல்லாமே யூஸ் பண்ணுறது ஒரு உணவோட ஒரு விஷயத்துக்காக, அதாவது காய்கறிக்காக மரங்களுக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு டைமில் வந்துட்டு எந்த விதமான டாக்ஸிக்கான செயற்கை உரமும், அதாவது செயற்கை ரிலேட்டடாக இருக்கிற எந்த வகையான பொருளும் நம்ம மருந்தில் யூஸ் பண்ணுறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆர்கானிக் முறையில் தான் நம்ம இந்த மருந்தை தயாரிச்சிருக்கோம். ஹோமியோபதி உரம் இதோட சிறப்பம்சம்னே பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸை நம்ம வந்து நான் டாக்ஸிக்காக மாற்றுறது தான் இதோட ஒரு சிறப்பம்சமே. அதாவது அந்த கன்வெர்ட் பண்ணுறது தான் நம்மளோட அதோட சிறப்பம்சமே.